யார் என்ன சாப்பிடுவது என்பதை அவரவர்கள்தான் முடிவு செய்ய வேண்டும் என தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் திருநாவுக்கரசர் தெரிவித்திருக்கிறார். முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேருவின் நினைவு நாளை முன்னிட்டு chennai சத்தியமூர்த்தி பவனில் அவரது திருவுருவப் படத்துக்கு மரியாதை செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் மகிளா காங்கிரஸ் அகில இந்திய தலைவர் ஷோபா ஓசா, பொதுச் செயலாளர் நக்மா, தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் திருநாவுக்கரசர், குமரி அனந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு நேருவின் படத்துக்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திருநாவுக்கரசர் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மாட்டு இறைச்சி தடை சட்டத்துக்கு கண்டனம் தெரிவித்தார். யார் என்ன சாப்பிடுவது என்பதை அவரவர்கள்தான் முடிவு செய்ய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
சாதாரண மக்கள் சாப்பிடுகிற உணவு என்பது எல்லாம் நிறைய பேர் மாட்டுக்கறி சாப்பிட்றாங்க. இந்தியாவிலிருந்து ஐயா நிறையா முஸ்லீம்ஸை காட்டிலும் இந்துக்கள் நிறையா சாப்பிட்றாங்க. வெளிநாடுகளுக்கு நிறையா ஏற்றுமதி ஆகுது. ஸோ இதெல்லாம் வந்து தடுக்கிற விதத்தில் modi அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற இந்த சட்டம் கண்டனத்திற்குரியது. Tamilnadu காங்கிரஸ் சார்பில் இதை வன்மையாக கண்டிக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி யார் என்ன சாப்பிடணுங்கிறத modi யும் அமித்ஷாவும் முடிவு பண்ண முடியாது. அது அவங்கவுங்க தான் முடிவு பண்ணணும்.